இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீதியின் ஓலம் கையெழுத்து போராட்டம் செம்மணியில் நிறைவு. ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கையொப்பங்களை ஐநாவுக்கு அனுப்ப நடவடிக்கை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. தடயங்கள் தொடர்பான இறுதி அறிக்கைகளுக்காக கோரப்பட்ட கால அவகாசம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விசாரிக்க விசேட நீதிமன்றம் தண்டனையை துரிதப்படுத்தும் நடவடிக்கை என்கிறார் ஆனந்த விஜயபால. அமெரிக்க வரியால் தமிழ்நாடு பெரிதும் பாதிப்பு. நிவாரணங்களை வழங்க மு க ஸ்டாலின் மத்திய அரசிடம் கோரிக்கை. ரஷ்ய தாக்குதல்களால் அதிர்ந்த உக்ரைன். அமைதி முயற்சிகளை மொஸ்கோ கேலி செய்வதாக சாடும் ஐரோப்பிய ஒன்றியம்.
இனி விரிவான செய்திகள். Sri Lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake கடந்த நான்காம் திகதி மேற்கொண்ட உள்நாட்டு பயணம் தொடர்பான தகவல்களை வெளியிட ஜனாதிபதி செயலகம் மறுத்துள்ளது. அரசு வாகனங்களை தனிப்பட்ட தேவைகளுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பயன்படுத்துவதான விமர்சனங்களுக்கு மத்தியில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் ஜினாத் பிரேமரத்ன என்பவர் கோரியிருந்த நிலையில் அந்த தகவல்களை வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோரப்பட்ட விவரங்கள் ஜனாதிபதி தொடர்பான பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களுடன் நேரடியாக தொடர்புடையவை என்ற அடிப்படையில் இந்த தகவல்களை வழங்க முடியாது என ஜனாதிபதி செயலகம் கூறியுள்ளது. தமிழ் மக்களின் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். இந்த கையெழுத்து போராட்டம் யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் அதே இடத்தில் நிறைவு பெற்றது.
ஒன்பது கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதிக்கோரலை வலியுறுத்தி கடந்த ஐந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் ஓலம் எனும் கையொப்ப போராட்டம் இன்றுடன் நிறைவுக்கு வந்துள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பிரதேசங்களில் மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த கையொப்ப போராட்டத்தினூடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமைகள் பேரவை அமர்வில் Sri Lanka மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தினூடாக வலியுறுத்துவதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் வழக்கு மீண்டும் நவம்பர் மாதம் ஆறாம் திகதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. சான்று பொருட்கள் தொடர்பான தகவல்கள் அடங்கிய இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்கும் வகையில் கால அவகாசம் கோரப்பட்டதை அடுத்து நீதவான் இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளார்.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இந்த புதைகுழியில் மீட்கப்பட்ட சான்றுப் பொருட்கள் தொடர்பில் உறவினர்கள் அடையாளம் காட்டுவதற்கான விளம்பரங்கள் காணாமற் போனோர் அலுவலகத்தால் ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதாக மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பான அறிக்கைகள் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என கோரப்பட்டதற்கு அமைவாக இந்த வழக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் அகழ்வுப் பணிகள் நிறைவு செய்யப்பட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து அகழ்வுப் பணிகளில் ஈடுபட்டிருந்த பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்திற்கு முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரிகளால் குறித்த மனித எச்சங்கள் தொடர்பில் செய்யப்பட்ட ஆய்வுகளின் இறுதி அறிக்கையும் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியில் சான்று பொருட்கள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு அது தொடர்பில் தகவல்கள் வழங்குமாறு கடந்த மூன்றாம் தேதி காணாமற் போனோர் அலுவலகத்தினால் ஊடகங்களில் விளம்பரங்கள் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான பின்னணியில் இதனுடைய இறுதி அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என்ற அடிப்படையில் குறித்த வழக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விசாரிக்கவும் அவர்களுக்கு எதிரான வழக்குகளை விரைவுபடுத்தவும் விசேட நீதிமன்றத்தை நிறுவ Sri lanka அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுக்கும் நோக்குடன் விசேட நீதிமன்றம் அமைக்கப்பட உள்ளதாக ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். நாகரிகமான சமூகமாக இந்த விசேட நீதிமன்றத்தை நிறுவும் செயற்பாடு சட்டத்தின் பிரகாரமே மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மேலும் பல விசேட நீதிமன்றங்களையும் நிறுவ அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார். இதனூடாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு விரைவாக தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை அடுத்த சில நாட்களில் இலங்கைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் மிகவும் பிரபலமான ஐந்து பாதாள உலக நபர்கள் இந்தோனேஷியாவில் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வரலாற்றில் முதன்முறையாக இதுபோன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கூறியுள்ளார்.
ஹெகல் பத்தா பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட இலங்கையின் முக்கிய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது குறித்து அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்டவர்களில் ஐந்து பேர் தற்போது இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறையினர் வெளியிட்ட சிவப்பு அறிவித்தலின் கீழ் உள்ளவர்கள் எனவும் ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய கூறியுள்ளார். ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு திணைக்களம் ஜகார்த்தாவில் உள்ள இந்தோனேஷிய காவல்துறை மற்றும் சர்வதேச காவல்துறை ஆகியன இணைந்து கூட்டாக மேற்கொண்ட முயற்சி எனவும் கூறியுள்ளார். கடந்த காலங்களில் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் அரசியல் தொடர்புகள் இருந்த போதிலும் தற்போது நிலைமை மாறிவிட்டதாகவும் அவர் வலியுறுத்தினார். குற்றவாளிகளுக்கு இனி அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்கி வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். நாட்டில் பல குற்றங்கள் வெளிநாடுகளைச் சேர்ந்த திட்டமிட்ட குற்றவாளிகளால் செய்யப்படுகின்றன என கூறியுள்ள பிரியந்த வீரசூரிய, அரசியல் தலையீடு இல்லாமல் அத்தகைய நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு அறிவுறுத்தல்கள் கிடைத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். துபாய், ஓமான், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் இருந்தும் இலங்கையின் திட்டமிட்ட குற்றவாளிகள் தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் அவர்கள் தொடர்பான முடிவுகள் விரைவில் எடுக்கப்படும் எனவும் காவல்துறை மாதிபர் சுட்டிக்காட்டினார். இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு இந்தோனேஷிய தூதரகம் அளித்த ஒத்துழைப்புக்கு ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் நன்றியை தெரிவித்தார்.
அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் ஜனநாயக கூட்டாண்மை பிரதிநிதிகள் குழுவை எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa இன்று சந்தித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தில் அமெரிக்காவின் முக்கிய பங்கை எடுத்துரைத்த sajith premadasa தற்போது ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியை சமாளிக்க வரி வீதத்தை மேலும் குறைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அரசியல், வர்த்தகம், கல்வி மற்றும் மக்களிடையேயான பரிமாற்றங்கள் போன்ற துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான ஒத்துழைப்புக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த சந்திப்பில் அமெரிக்க தூதுவர் ஜூலி சுங்கும் கலந்து கொண்டார். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்களை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக தொடரும் சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் இன்று இருபத்தாறாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் போராட்டக்காரர்களுக்கு தமது ஆதரவை வழங்கியுள்ளனர்.
மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்திற்கு ஆதரவு வழங்கும் வகையில் இன்று பங்கேற்ற விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் காற்றாலை மின்கோபுரம் அமைப்பதற்கும் கனியமணல் அகழ்வுக்கும் தமது எதிர்ப்பையும் வெளிப்படுத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தப்படும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சூளுரைத்துள்ளனர்.
Sri Lanka லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ மீதான துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் அவரே திட்டமிட்ட செயல் என்பது தெரிய வந்துள்ளதாக காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் துசித ஹல்லோலுவவை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
நாரஹேன்பிட்டி பகுதியில் துசித ஹல்லொழுவ மற்றும் அவரது சட்டத்தரணியை குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு குறித்து கொழும்பு குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக துசித்த ஹல்லொழுவ கடந்த பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்பட்டு இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை துசித்த ஹல்லொழுவ மீதான துப்பாக்கிச் சூட்டை அவரே திட்டமிட்டதாகவும் இது தொடர்பான உண்மைகள் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய கூறியுள்ளார். நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு என்பதால் இந்த விவகாரம் குறித்து மேலும் கருத்து தெரிவிக்க முடியாது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான யுஎஸ்எஸ் துல்சா என்ற போர்க்கப்பல் விநியோகம் மற்றும் சேவை தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கொழும்பு துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தை மையப்படுத்தி உலக ஒழுங்கு மாறிவரும் பின்னணியில் இந்த கப்பலின் கொழும்பு பயணம் முக்கியமானதாக ஒன்றாக பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்க கடற்படை கப்பலை Sri Lanka கடற்படையினர் கடற்படை மரபுகளின்படி வரவேற்றனர். கொழும்பு துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ள இந்த கப்பல் நூற்றி இருபத்தி ஏழு தசம் ஆறு மீட்டர் நீளம் கொண்டதுடன் இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக கமாண்டர் கே ஏ மோயர் கடமையாற்றுவதாக Sri Lanka கடற்படை கூறியுள்ளது. இந்த கப்பல் சிறிய தாக்குதல் உலங்கு வானூர்தி, தாக்குதல் துருப்புக்கள் மற்றும் கவச வாகனங்களை கொண்டு செல்லும் திறன் கொண்டது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் போக்குவரத்து சபை ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிவிலகல் போராட்டத்தை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன வன்மையாக கண்டித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுடன் கலந்துரையாடிய பின்னரே இந்த பணிவிலகல் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தனியார் Sri Lanka போக்குவரத்து சபை இணைந்த நேர அட்டவணையின் போக்குவரத்து சேவையில் ஈடுபடுவது தொடர்பான விடயத்தை முன்வைத்து அரச போக்குவரத்து ஊழியர்கள் பணிவிலகல் போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இணைந்த நேர அட்டவணை சேவை என்பது புதிய ஒன்று அல்லவெனவும் சில மாகாணங்களில் ஏற்கனவே அது செயற்படுத்தப்பட்டுள்ளது எனவும் போக்குவரத்து பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நேர அட்டவணை தற்போது தென் மாகாணத்தில் செயற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அண்மையில் புத்தளம் வீதிக்கும் இது விரிவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த இணைந்த சேவை நேர அட்டவணையை செயற்படுத்துவது Sri Lanka போக்குவரத்து சபையின் சேவைகளை பலவீனப்படுத்தாது எனவும் பிரசன்ன குணசேன உறுதியளித்தார். Sri Lanka போக்குவரத்து சபையின் நடவடிக்கைகளை வலுப்படுத்த அரசாங்கம் ஏற்கனவே நிதி ஒதுக்கியுள்ளதுடன் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திலும் மேலதிக நிதி ஒதுக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். பணிவிலகல் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது வெற்றி பெறாது எனவும் பணிவிலகல் போராட்டத்தின் போது தொன்னூறு வீத பேருந்துகளை இயக்க அமைச்சு தயாராக உள்ளதாகவும் போக்குவரத்து பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பேருந்து நடவடிக்கைகளை வலுக்கட்டாயமாக சீர்குலைக்க அல்லது சீர்குலைக்க முயற்சிக்கும் எவருக்கும் எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரசன்ன குணசேன எச்சரித்துள்ளார். பணிவிலகல் போராட்டத்தால் பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என வலியுறுத்தியுள்ள பிரதி போக்குவரத்து அமைச்சர் போக்குவரத்து சேவைகள் தடையின்றி தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் கல்முனை மாநகர சபை காவலாளி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதமுனை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மருதமுனை பகுதியில் Sri Lanka போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துடன் உந்துருளி ஒன்று மோதியுள்ளது. இந்த விபத்தில் பாஸ்கரன் காவலாளி உயிரிழந்துள்ளதாக மருதமுனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடமை முடிந்து பெரிய நீலாவணையில் உள்ள தனது வீடு நோக்கி செல்லும் போதே காவலாளி விபத்தில் சிக்கியுள்ளார். பிரேத பரிசோதனைகளுக்காக சடலம் கல்முனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா நடைமுறைப்படுத்தியுள்ள ஐம்பது வீத வரி விதிப்பால் தமிழ்நாட்டின் ஆடை தொழில்துறை பாதிக்கப்பட்டுள்ளதாக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த வரியால் திருப்பூரில் ஏற்றுமதி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என தனது எக்ஸ் பதிவில் அவர் கூறியுள்ளார்.
திருப்பூரில் ஆடை வர்த்தகம் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதால் ஏறத்தாழ மூவாயிரம் கோடி அளவிற்கு வர்த்தக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டின் நலன் காக்க மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டின் தொழில்கள் தொழிலாளர்களை பாதுகாக்க உடனடி நிவாரண கட்டமைப்பு சீர்திருத்தங்களை மத்திய அரசு வழங்க வேண்டும் என மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க வரி விதிப்பு நெருக்கடி தீரும் வரை வரா கடன்களாக அறிவிப்பது நிறுத்தப்பட வேண்டும் என நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வேண்டுகோள் விடுத்தார். அமெரிக்கா விதித்த மேலதிக இறக்குமதி வரியின் காரணமாக பல சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் கடுமையான இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளன என அவர் கூறியுள்ளார். இதன் விளைவாக வங்கிக் கடன்களை செலுத்த முடியாமல் அவை வராக்கடன்களாக மாறும் அபாயம் உள்ளது என தமது கவனத்திற்கு தொழில் முனைவோர்களால் கொண்டுவரப்பட்டுள்ளது எனவும் சு வெங்கடேசன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது பதினைந்து பேர் பலியாகியுள்ள நிலையில் அமைதி முயற்சிகளை ரஷ்யா கேலி செய்வதாக ஐரோப்பிய ஒன்றியம் குற்றம் சாட்டியுள்ளது. கியோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகம் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பாக தாம் கண்டனங்களை தெரிவிப்பதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் ஊர்சுலா வெண்டர் லெயன் கூறியுள்ளார்.
உக்ரைன் தலைநகர் கியேவின் பல்வேறு பகுதிகளை இலக்கு வைத்து ரஷ்யா தீவிர தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் மூன்று குழந்தைகளும் பலியாகியுள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் அதிகாரிகள் கூறியுள்ளனர். தலைநகர் கியேவை உலுக்கும் வகையில் சக்தி வாய்ந்த வெடிப்புச் சத்தங்கள் கேட்டதுடன் ரஷ்ய ஏவுகணைகள் நகரின் பல மாவட்டங்களில் கட்டடங்களை சேதப்படுத்தி அழித்துள்ளன. இந்த மாத ஆரம்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து விவாதிக்க அலாஸ்காவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்தார். இந்த சந்திப்பின் பின்னர் முதல் முறையாக உக்ரைன் தலைநகர் கியேவ் மீது பாரிய அளவான ஆளில்லா விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களானது உக்ரைன் மீதானது மாத்திரமல்ல எனவும் அது ஐரோப்பிய ஒன்றியம் மீதான தாக்குதலும் கூட எனவும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணைக்குழுவின் தலைவர் கூறியுள்ளார். இந்த தாக்குதல்களில் தமது ராஜதந்திரிகள் எவரும் காயமடையவில்லை எனவும் அவர் தனது எக்ஸ் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். பொதுமக்கள் மீதான பாரபட்சமற்ற தாக்குதல்களை ரஷ்யா உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் நீதியான மற்றும் நீடித்த அமைதிக்கான பேச்சுக்களில் புட்டின் இணைய வேண்டும் எனவும் உர்சுலா வான் டெர் லேயன் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நீதியின் ஓலம் கையெழுத்து போராட்டம் செம்மணியில் நிறைவு. ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கையொப்பங்களை ஐநாவுக்கு அனுப்ப நடவடிக்கை. கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வழக்கு ஒத்திவைப்பு. தடயங்கள் தொடர்பான இறுதி அறிக்கைகளுக்காக கோரப்பட்ட கால அவகாசம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை விசாரிக்க விசேட நீதிமன்றம் தண்டனையை துரிதப்படுத்தும் நடவடிக்கை என்கிறார் ஆனந்த விஜயபால. அமெரிக்க வரியால் தமிழ்நாடு பெரிதும் பாதிப்பு. நிவாரணங்களை வழங்க மு க ஸ்டாலின் மத்திய அரசிடம் கோரிக்கை. ரஷ்ய தாக்குதல்களால் அதிர்ந்த உக்ரைன். அமைதி முயற்சிகளை மொஸ்கோ கேலி செய்வதாக சாடும் ஐரோப்பிய ஒன்றியம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.